பொழுது மேடையிலே தொடர்ந்து இரண்டாம் இடத்திலே ராக்போர்ட் ஆர்எஸ்ஏ திருச்சிராப்பள்ளியைச் சேர்ந்த லோகேஸ்வரன் இரண்டாம் இடத்திலே ரெடியாக காத்திருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார். தற்பொழுது மூன்றாம் இடத்தை பிடித்த தமிழ் செல்வனை தொடர்ந்து லோகேஸ்வரன் ராக்போர்ட் ஆர்எஸ்ஏ திருச்சி ஒரு பெரிய கைதட்டல் கொடுக்கணும். அவர் ஐந்தாயிரம் ரூபாயுடன் இந்த ஆறுதல் பரிசுகளையும் செகண்ட் அது சார் மேடம் செகண்ட் செகண்ட் செகண்டுக்கு இதை மாத்தணுமே ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் உண்டானது. எஸ் ஃபைவ் அது த்ரீ தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் கொடுங்க. மூணையுமே மேல வச்சுக்கங்க sir. Second place Logeswaran, third place Tamil Selvan. வாங்கிட்டு இருக்குது லோகேஸ்வரன், செகண்ட் பிளேஸ் வாங்கிட்டு இருக்காரு. First place bagged by Akash, Raghavendra school Coimbatore. The best performance time is eleven minutes forty nine point nine seconds. Akash the first place winner. First place winner ஏழாயிரம் ரூபாய் பரிசினை பெற்று மெடல்களை பெற்று பெரிய கைதட்டல் கொடுக்கணும். முதலிடத்தினை பிடித்திருக்கக்கூடிய ஆகாஷ் ராகவேந்திரா ஸ்கூல் கோயம்புத்தூரில் இருந்து வந்து இந்த பரிசுகளை பெற்று சிறப்பித்திருக்கின்றார். தற்பொழுது ஐந்து kilometre women winners get ready for the prize distribution. முதலிடம் பெற்றிருக்கிறவருக்கு பெரிய கைதட்டல் கொடுக்கணும். எயித் எட்டாம் இடத்தில் பிளேஸ் மூன்றாம் இடத்திற்கான ஐயாயிரம் ரூபாய் பரிசினையும் பெற்று சான்றிதழ்கள் மெடல்களை பெற்ற வருமாறு Vinitha from A P J Abdul Kalam sports club Kanchipuram அழைக்கப்படுகின்றார். மூன்றாம் இடத்தினை ஐயாயிரம் ரூபாய் பரிசுகளையும் சான்றிதழையும் மெடலையும் திரு சாதிக் பாட்சா சார் அவர்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். Vinitha from Kanchipuram secure the third place in women category and the second place winner is Geetanjali from F S A. அவர் ஏழாயிரம் ரூபாய் பரிசு தொகையுடன் சான்றிதழையும் மெடலையும் பெற்று சிறப்பிக்க கீதாஞ்சலி ஃப்ரம் எஃப்எஸ்ஏ அழைக்கப்படுகின்றார். செகண்ட் பிளேஸ் ஃபீட்பேக் சொல்றாங்க. பேர் என்னப்பா? Vinitha the third place winner. சவுண்ட கொஞ்சம் குறைச்சிருங்க, இப்ப குறைச்சிருங்க. வினிதா வந்து ஒரு ஃபீட்பேக் சொல்றாங்க, சொல்ல விரும்புறாங்க. உடனடியாக வாய்ப்பு வழங்கப்படுகிறது.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வினிதா. நான் காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். எல்லா சாந்தி மேம் என்னோட இன்ஸ்பிரேஷன். எல்லாரும் இவங்க எல்லாரையும் இன்ஸ்பிரேஷனாக வச்சு எல்லாரும் மேலே வரணும், அதான் விஷயம்.
கோச்சை பெருமைப்படுத்தி இருக்கக்கூடிய வினிதாவுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்களை தெரிவிக்க வேண்டும். அவராகவே கூப்பிட்டு அந்த நேம சொல்லியிருக்காங்க. இதை விட கோச்சுக்கு என்ன பெருமை வேண்டும்? Second place Geetanjali from F S A.
மேமோட ஸ்டூடெண்ட் தான். வரிசையா ஒரு டீமே கூட்டு வந்துடுறாரு சாரு. சாந்தி வந்து ஒரு படையே உருவாக்கி இருக்காரு.
அவங்க ஒரு படையவே உருவாக்கிட்டு இருக்காங்க சார்.
Second place Geethanjali secured the second place. The cash award is seven thousand from F S I. The first place goes to Komal of Railways, Southern Railways. The best performance distance is seven thirteen point forty-two point four zero seconds. பெரிய த- கைதட்டல் கொடுக்கணும். கோமல் பத்தாயிரம் ரூபாய் பரிசு தொகையினை பெறுகின்றார். பத்தாயிரம் ரூபாய் பரிசு தொகையினை பெற்று முதலிடத்தில் கோமல். விக்னேஷ் ஃப்ரம் தேனி. ஆ, அவங்களும் சாந்தி கோச்சினுடைய, யார் இல்லைன்னு தான் இனிமே சொல்லணும். இருக்கிறவங்க எல்லாருமே maximum sir. Third place goes to S Sukumar from Kanchipuram. அவரும் காஞ்சிபுரத்திலிருந்து வந்ததுனால மேமுடைய கோச்சா தான் இருக்க வேண்டும். மூன்றாம் இடத்திலே ஐயாயிரம் ரூபாய் பணப்பரிசினை பெறுகின்றார் சுகுமார். காஞ்சிபுரத்திலிருந்து வந்து இந்த ஐயாயிரம் ரூபாய் பரிசினையும் மெடலையும் சர்டிபிகேட்டையும் வாங்கி பெருமைப்படுத்திருக்கின்றார். காஞ்சிபுரத்திலிருந்து ஒரு டீமே வந்திருக்காங்க. மேமுடைய இதுதான் நினைக்கிறேன். ஷீல்டு அவங்களுக்கு என்ன இருக்குன்னு பாருங்க. Second place goes to Mari Sarath of Rajapalayam. ராஜபாளையத்திலிருந்து மாரி சரத் இரண்டாம் ப- பரிசாக ஏழாயிரம் ரூபாய் மெடல் அண்ட் சர்டிபிகேட் பெற்றுக் கொண்டிருக்கின்றார். இப்போ அந்த மென்னுக்கு உண்டான ஃபர்ஸ்ட் பிளேஸ் அனௌன்ஸ் பண்ணும் பொழுது இங்க வந்து பார்ட்டிசிபென்ட் சொல்லிட்டாரு, சாந்தி கோச்சினுடைய ஸ்டூடெண்ட் அப்படின்ட்டு. டபுள் கைதட்டல். Gold medal bagged by Ranjith Kumar of Tiruchirappalli, the student of Shanthi Soundararajan. The best performance time is eleven minutes twenty-five point two seconds. பத்தாயிரம் ரூபாய் முதல் பரிசினை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ரஞ்சித் குமார் சாந்தி கோச்சினுடைய மாணவன் என்பது பெருமை தரக்கூடிய செய்தி. அவர் மட்டுமல்ல, இங்கே பலர் அதிக எண்ணிக்கையில, என்ன ஸ்டாட்டிஸ்டிக்ஸா சொல்லணும்னா அதிகமான வெற்றியாளர்கள் சாந்தி கோச்சினுடைய மாணவர்கள் என்று சொல்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். Thank you so much and excellency of Shanthi coach. நான்காம் இடம் போயிருக்கு. இப்பொழுது மூன்றாம் இடத்திற்கு மூவாயிரம் ரூபாய் பரிசு பெறக்கூடியவர் திண்டுக்கல் மாவட்டத்தில் இருந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு பிப் நம்பருடன் அனுஷ்கா. Anushka from Dindigul district receiving the third place and the amount is three thousand rupees பெற்றுக் கொண்டிருக்கின்றார். அனுஷ்காவிற்கு, திண்டுக்கல்லில் இருந்து வந்து மூன்றாம் இடத்தை பெற்றிருக்கக்கூடிய அனுஷ்காவுக்கு ஒரு பெரிய கைதட்டல் கொடுக்கணும்.
இரண்டாம் இடத்திலே Sanjana, Government Higher Secondary School, Ettarai, Trichy. பெரிய பெரிய கைதட்டல். அரசு பள்ளியில் இருந்து வந்து கலந்து கொண்ட சஞ்சனா இரண்டாம் இடத்தையும் பெற்று சிறப்பித்திருக்கின்றார். அவருக்கு ஐயாயிரம் ரூபாய் பரிசுடன் இந்த சான்றிதழ்கள், மெடல்கள் வழங்கப்பட்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிறது. முதலிடம், the grand gold medal, first place bagged by Doctor A P J Kanchipuram மாவட்டத்தைச் சேர்ந்த யாஸ்மிகா. The best performance time fourteen minutes thirty two point five seconds. ஏழாவது ஏ- ஏழாயிரம் ரூபாயினை பெறுகின்றார் யஷ்மிகா. மெமெண்டோ வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது, பரிசுகள் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஏழாயிரம் ரூபாய் மெடல்கள் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதெல்லாம் முதல் பரிசுக்கு உண்டான பரிசுகள், சிறப்புகள். யாஸ்மிகாவுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள். பதினான்கு நிமிடம் முப்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்து செகண்ட்ல இந்த ஃபர்ஸ்ட் பிளேஸை வென்றிருக்கின்றார். அவர் காஞ்சிபுரத்திலிருந்து வந்து கோச் வந்து சிறப்பு செய்தி, சாந்தி சவுந்தரராஜன் is the coach for the first place winner. Now I call upon the boys. Boys, five kilometers. Now, the eighth place winner is Vetrivel from Government Higher Secondary School, Balasamudram, Thottiya. Secured the eighth place. இரண்டாம் இடத்திலே மூன்றாம் இடத்தினை பெற்று சிறப்பித்திருக்கக்கூடியவர்களுக்கு மூன்றாயிரம் ரூபாய் வழங்கப்பட இருக்கிறது. தமிழ் செல்வன், ஏபிஜே அப்துல் கலாம், காஞ்சிபுரம், மூன்றாம் இடம் பிடித்து மூவாயிரம் ரூபாயினை பெற்று அஹ், மெடல்களை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ் செல்வன் தற்பொழுது மேடையிலே. தொடர்ந்து இரண்டாம் இடத்திலே ராக்போர்ட் ஆர்எஸ்ஏ திருச்சிராப்பள்ளியைச் சேர்ந்த லோகேஸ்வரன் இரண்டாம் இடத்திலே ரெடியாக காத்திருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார். தற்பொழுது மூன்றாம் இடத்தை பிடித்த தமிழ் செல்வனை தொடர்ந்து லோகேஸ்வரன், ராக்போர்ட் ஆர்எஸ்ஏ திருச்சி. ஒரு பெரிய கைதட்டல் கொடுக்கணும். அவர் ஐந்தாயிரம் ரூபாயுடன் இந்த ஆறுதல் பரிசுகளையும். செகண்ட் அது சார், மேடம், செகண்ட் செகண்ட் செகண்டுக்கு இதை மாத்தணுமே. ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் உண்டானது. எஸ், ஃபைவ் அது த்ரீ தௌசண்ட், ஃபைவ் தௌசண்ட் கொடுங்க. மூணையுமே மேலே வச்சுக்கங்க sir. Second place Logeswaran, third place Tamil Selvan. வாங்கிட்டு இருக்குது லோகேஸ்வரன், செகண்ட் பிளேஸ் வாங்கிட்டு இருக்காரு. First place bagged by Akash, Raghavendra School, Coimbatore. The best performance time is eleven minutes forty nine point nine seconds. Akash, the first place winner.